கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில், உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளிலும் உங்களோடு பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே இரண்டு முக்கியமான காரியங்கள் நமக்கு பார்க்க முடிகிறது. நம்பப்படுகிறவர்களின் உறுதியும். நீங்கள் உங்களுடைய மனதிலே ஒரு காரியத்தை குறித்து உறுதியாயிருப்பீங்க. அந்த காரியத்தை குறித்து நிச்சயம் ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் அதிலே நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பார்க்கிற இந்த உலகம் இருக்கு இல்லையா, இது காணப்படாதவைகளிடத்திலிருந்து வந்ததுதான். நாம் காணப்படாத பரலோகம் இருக்கு இல்லையா, அதை வைத்துதான் ஆண்டவர் இந்த பூமியை படைத்திருக்காரு. அன்பானவர்களே, ஒரு பொருளை செய்ய முன்னாடி அதற்கு ஒரு மாடல் பண்ணுவாங்க. அதை பார்த்துதான் எல்லா பொருட்களையும் செய்வாங்க. அதே போலத்தான் ஆண்டவர் கூட உங்களையும் என்னையும் படைத்தது யாருடைய சாயலுக்கு ஒப்பாகன்னா, ஆண்டவரை பார்த்து அவரே தன்னை தானே பார்த்து பேசுகிறார். அப்படி என்ன பேசுகிறார்னா, அதாவது ஆண்டவர் மனிதனை உருவாக்கும் போது மட்டும் வித்தியாசமாக படைச்சிருக்காரு. மிருக ஜீவன்களை படைத்து ஆதாமு கிட்ட சொல்றாரு இவைகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு. நம்மளை எப்படி படைச்சிருக்காருன்னா, அவர் படைக்கும் போது ஒரு மனிதனிடம் பேசிக்கொண்டே படைக்கிறார். எப்படின்னா, நமது ரூபத்தின்படி நமது சாயலாக மனிதனை உண்டாக்குவோமாக அப்படி என்று, என்னுடைய சாயலா நான் உண்டாக்குகிறேன் மனுஷனை அப்படி என்று சொல்றாரு. பிரியமானவர்களே, ஆண்டவர் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கிறது அப்படி என்றால், காணப்படாத ஒரு காரியத்திற்காகத்தான் நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதெல்லாம் என் வாழ்க்கையிலே நடக்கணும், நல்ல மருமகன் எனக்கு வேண்டும், நான் ஆசைப்படுகின்ற காரியங்கள் அனைத்தும் நடக்கணும், அது கண்டிப்பா நடக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் அது நிச்சயம் நடக்கும்னு நம்புகிறோமா? நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. நம்பிக்கை என்பது இன்றைக்கு நடந்தா நடக்கலாம், நடக்காம கூட போகலாம், அதுதான் நம்பிக்கை. ஆனால் விசுவாசம் என்கிறது அப்படி அல்ல. காணப்படாத ஒரு விஷயத்தை நாம் நிச்சயமா நம்பும் பொழுதுதான் அது நடக்கும். முதல்ல நம்பிக்கை இருந்தா தான் விசுவாசமே வரும். உங்க வாழ்க்கையில கூட நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சிருங்க. ஆனா சில நேரங்கள்ல உங்களுக்கு கிடைக்கிற சில அனுபவங்கள் எதிர்பார்க்காத பிரச்சனையாக வரும்போது அந்த நம்பிக்கையில தடுமாறுகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். அதனால பாருங்க, நிச்சயம் இல்லாத ஒரு உறுதியற்ற வாழ்க்கையில் விசுவாசம் என்கிறது தெரியாமல் போய்விடுகிறது.
விசுவாசம் என்ன என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ளும் போது நாம் தேவன் அளவில் ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சிக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஸ்திரீயே, நீ விசுவாசிக்கிறாய், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய மனதிலே விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனை குறை சொல்லக்கூடாது. ஏன் நடக்கல, ஏன் நடக்கலன்னு உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு நாம சரியாக இருக்கிறோமா, ஆண்டவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறோமா என்று ஆராய்ந்து பாருங்க. அவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளும் போது அவரை பிடித்துக் கொண்டது போலத்தான். அதனால பிரியமானவர்களே, அவருடைய வசனத்தை, அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் தாம் இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை காண கிருபை செய்தீரே அப்பா, நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களை நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, விசுவாசம் என்ன என்பதை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை மூலமாக எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம் அப்பா. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய வேதத்தை பிடித்துக் கொண்டு விசுவாசமான வாழ்க்கை வாழ கிருபை தாரும் ஆண்டவரே. தெய்வீக ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். சுகம் இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தருளும். மரண தருவாயில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஒரு அற்புதத்தை செய்யும் அப்பா. நீண்ட நாட்கள் வியாதியிலிருந்து விடுதலை இல்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற அநேக குடும்பங்கள் உண்டு ஆண்டவரே, பிசாசின் போராட்டத்தினால. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை இறங்குவதாக அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இன்றைய நாட்களிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் கடந்து செல்லும் போது ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டு கொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.